ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா எடுத்த உடனே வயல்வெளியை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நான் ஊருக்கு போயிருக்கும் போது எடுத்த விலாகை தான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். நான் எப்படி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், என் ஃபேமிலி கூட நான் எங்கெல்லாம் போனேன், எங்கள் ஊரில் இருக்கிற கோவில், நான் படித்த ஸ்கூல், எங்கள் அம்மா படித்த ஸ்கூல் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி என் ஃபேமிலி கூட இருந்தேன்றதை பற்றி மட்டும்தான் முழுக்க முழுக்க நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து அம்மாவோட பாட்டி ஊரில் எடுத்தது. இந்த ஊர் எங்கே இருக்குன்னா, போலூர்லேருந்து கொஞ்சம் உள்ளே போனால் ஒரு 4-5 கிலோமீட்டர் உள்ளே போனோம். அங்கே இருக்குது. இந்த ஊருக்கு வந்து நாங்கள் சின்ன வயசில் சித்திரை மாதத்தில் வருஷம் வருஷம் கூழ் ஊற்றி ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் அடிக்கடி போவோமே. நான் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு போகவே இல்லை. இப்போ தான் போயிருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே அந்த ஊர். எதிர்க்கெல்லாம் வாழைத்தோட்டம் இருக்கும். இப்போ வந்து எதுவுமே இல்லை, வேறு ஏதோ பயிரெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆறு, மலை எல்லாமே இந்த ஊரில் பக்கத்துலேயே இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர். வீட்டு எதிர்க்கவே நல்லா இந்த மாதிரி வயல்வெளியெல்லாம் இருந்தது. அதுதான் கொஞ்சமாக வீடியோ எடுத்தேன். அதை பார்க்கவே ரொம்பவே மைண்டுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த தண்ணி கொட்டுற சவுண்டு எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப நேரம் நின்று இந்த தண்ணியில் விளையாடிட்டு குளிச்சுட்டு ஆட்டம் போடுவோம் சின்ன வயசுலலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஆசையாக இருக்குது. நீங்களாம் இந்த மாதிரி வயல்வெளியில் ஜாலியாக விளையாடிருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து ஊர் சைடு தான், ஆனால் வந்து எங்களது கொஞ்சம் டவுனு. எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் ஃபஸ்ட்டெல்லாம் இருந்ததாம் எங்கள் அப்பா இருக்கும் போதெல்லாம் வயலெல்லாம். நாங்கள் இருக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டு பக்கத்தில் வயல்வெளிலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே பெரிய பெரிய பில்டிங் தான். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும் போதும் சரி, இப்பயும் சரி, எல்லாமே பில்டிங் தான். பக்கத்துலலாம் ஆறு, வயல், தோட்டம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த ஊரில் சூப்பராக ட்ரெயின் வந்து வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே எதிர்க்கவே ட்ரெயினும் போகும். சின்ன வயசில் வந்து ட்ரெயின் வந்து ரொம்ப ஒரு 1 வீக் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தா டெய்லியுமே இந்த ரூட்டில் அடிக்கடி ட்ரெயின் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆகிடுச்சு இந்த ஊர். ஆனால் வந்து வயல்வெளிங்க அப்படியே இருக்குது. இந்த ஸ்கூல் தான் போலூர் பக்கத்தில் ஒரு கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்கும். இந்த ஸ்கூல் தான் எங்கள் அம்மா படித்த ஸ்கூலு. அதுதான் நான் பார்த்துட்டு இருந்தேனே. கரெக்டாக ஸ்கூல் விட்டு பசங்கள்லாம் வெளியே வர டைமில் தான் நாங்கள் பஸ் ஏறினோமே. பசங்கள்லாம் வெளியே வரும்போது எனக்கும் நான் ஸ்கூல் படிச்சுட்டு வெளியே வர்றது தான் ஞாபகம் வந்தது. ரொம்பவே எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸோடு பேசிட்டு ஹாப்பியாக கும்பல் கும்பலாக நின்றுட்டு ரொம்ப ஸ்டோரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு, ஸ்கூல் விட்டால் கூட ஃப்ரெண்ட்ஸை பிரியவே முடியாமல் எல்லா பசங்களும் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறமா பஸ் ஏறும்போது சூப்பராக போய் பஸ் ஏறுறாங்க. எவ்வளோ தைரியமாக பொண்ணுங்கள்லாம். என்னென்னா பஸ்ஸு வந்துட்டே இருக்குது, பேக் எடுத்துகிட்டு போய் போட்டுடுறாங்க. அப்புறமா உள்ளே போய் உக்காடுறாங்க. ஜன்னல் வழியாக தான் பேக்கெல்லாம் போட்டுடுறாங்க. எனக்கு பஸ் ஏறி போய் ஸ்கூல் படித்த அனுபவம்லாம் இல்லை. ஏன்னா நான் உள்ளூர்லேயே படித்ததுனால எங்கள் ஊர்லேயே எல்லா வசதியுமே இருந்தது. 10த்துலேருந்து 12th வரலும். அதனால் எனக்கு பஸ் ஏறி படித்த அனுபவம்லாம் இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நீங்களாம் பஸ்ஸில் போய் ஸ்கூலில் படிச்சிங்களா, இல்லைன்னா உங்கள் சைக்கிளில் போயிருந்தீங்களா அப்படின்றத நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க கீழே கமெண்ட்டில். நான் திருவண்ணாமலைக்கு வந்து வீடியோ எடுத்தேன். மண் சரிவு ஏற்பட்டது தெரியுதான்னு சொல்லி. இந்த பக்கம் தெரியல, அந்தாண்ட சைடு கோவில் சைடில் தான் தெரியும் அப்படின்னு பாட்டியும் சொல்லியிருந்தாங்க. நான், பாட்டி, அம்மா தான் அந்த ஊருக்கு போயிருந்தோம். வரும்போது தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். இது வந்து மறுநாள் காலையில் வீட்டுக்கு வரவே ஈவினிங் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில் வந்தால் வீட்டுக்கு முன்னாடி வந்து நல்லா பெரிய பெரிய செம்பருத்தி பூ பூத்திருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது கலர். இந்த செம்பருத்தி dark red colour, blood ரெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த கலரில் இருந்தது. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்தது. நானே சரி பூ பறிச்சுட்டு வந்து தாத்தா ஃபோட்டோக்கெல்லாம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்திருந்தேன். இது அன்னைக்கு ஈவினிங்கில் நான், அம்மா, தங்கச்சிங்க எல்லாருமே சேர்ந்து பெரிய கோவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போனால் ரொம்பவே ரஷ்ஷு. இப்போ வந்து அதிகமாக இந்த ஆந்திராவிலேருந்து பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆந்திராவில் எப்படி மொட்டை போடுறாங்களோ இங்கேயும் வந்து திருப்பதியில் மொட்டை போடுற மாதிரி அவங்களும் இங்கே வேண்டுதலை மொட்டை போட்டு மலை சுற்றுறாங்க. அப்போல்லாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதும் சரி, எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்சு பௌர்ணமி அந்த மாதிரி பிரதோஷம் அந்த நாட்களில் தான் மலை சுற்றுவாங்களே. இப்போ பார்த்தா டெய்லியுமே மலை சுற்றுறாங்க. காலையில் மத்தியானம் அப்படியெல்லாம் பார்க்குறதில்ல, டெய்லியுமே மலை சுற்றிட்டே தான் இருக்காங்க. நான் பஸ் விட்டு வரும்போதும் பார்த்தேன், அப்புறம் காலையிலையும் பார்த்தேன். நிறைய மலை சுற்றுற பீப்புள் அதிகமாக ஆயிட்டாங்க. நாங்கள் கோவில் உள்ளே போக முடியல. நாங்கள் போனது வந்து Saturday evening. Friday, Saturday and Sunday 3 நாளுமே ரொம்பவே ரஷ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கோயில் உள்ள போகல, கொடி மரத்து வரலும் போகலான்னு நினச்சோம், அதுவும் போக முடியல. அட்லீஸ்ட் முருகராவது தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முருகர் மட்டும் முன்னாடி இருக்கிற முருகரை வண்டியை தரிசனம் பண்ணோம். என் அப்பன் முருகனை பார்த்ததில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. முருகர் தரிசனம் பார்த்துட்டு அப்புறம் அம்மா வந்து ரொம்ப நேரம் உள்ளே போகலாம் போகலான்னு சொன்னாங்க. ரஷ்ஷை பார்த்துட்டு வேணாம்மா, நம்ம போயிட்டு வரவே 11 o'clock மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே இட்டுட்டு வந்துட்டோம். வெளியே இருந்து கோபுர தரிசனம் மட்டும் பார்த்தோம். கோபுர தரிசனமே கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை பார்த்ததுலேயே ரொம்ப ஹாப்பி. ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. அங்கே வந்து ஹிந்திக்காரங்க அப்புறமா இந்த ஆந்திராக்காரங்க தான் அதிகமாக இருந்தது. தமிழ் பீப்புளை பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அங்கே செல்ஃபி எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்கன்ட்டு வந்து பேசுகிறவங்க எல்லாமே ஆந்திரா இல்லைன்னா கர்நாடகாக்காரங்க தான் வந்து ஃபோட்டோ எடுத்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஃபோட்டோலாம் புடிச்சு குடுத்துட்ருந்தோம். அப்புறமா வெளியே வந்துட்டோம். நாங்கள் வெளியே வந்து வெளியவே அங்கே கோபுரத்துக்கு முன்னாடி பூஜை பண்ணி கற்பூரம் எல்லாம் ஏற்றி தேங்காய் உடச்சி அம்மா சாமி கும்பிட்டாங்க. நாங்களும் அங்கேயே சாமி கும்பிட்டுட்டு அம்மா வந்து ஒரு வேண்டுதல் தம்பிக்கு வச்சுருந்தாங்க, மணி வாங்கி வைக்கணும்னு சொல்லி. அதே மாதிரி என்னுடைய சித்தப்பா பொண்ணு அவங்களுக்கும் மணி வாங்கி வைக்கிறதா வேண்டியிருந்தாங்க. அந்த மணி வாங்கிட்டு வரதா நாங்கள் கடைக்குள்ளே போயிருந்தோம். கடைக்கு போயிட்டு மணி எல்லாமே வாங்கிட்டு அப்புறமா பூ மார்க்கெட் உள்ள அம்மா எங்களை வெளியே நிறுத்திட்டு அம்மா வந்து பூ மார்க்கெட் உள்ள போயிருந்தாங்க. அங்கே போய் தேவையான பூ, பழம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூஜை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து அப்புறமா இங்கே வந்து வழி நிறைய ஃபுல்லாக வளையல் கடை வச்சுருப்பாங்க. அது உள்ளே தான் போயிருந்தோமே. போய் பார்த்துட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தும் கோபுரத்துலேருந்து மெயின் ரோட்டில் வந்தால் அங்கேயும் கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் அதிகமாக திருவண்ணாமலைக்கு வந்தால் இங்கேருந்து தான் கும்பிட்டுட்டு சாமியை எதிர்பார்த்து கும்பிட்டுட்டு போயிட்டுருப்போம். சரி அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ரொம்பவே ஹாப்பி. எங்கே இருந்தாலும் நம்ம எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம பிறந்த ஊர், நம்ம சொந்த ஊருக்கு போனால் வர ஹாப்பியை வந்து நம்ம வார்த்தையால் ஷேர் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஹாப்பினஸ் தான் இருந்தது. ரொம்பவே ஜாலியாக இருந்தது. இது சண்டே காலையில் அப்பாவோட குலதெய்வ கோவில் இதுதான். எங்கள் ஊரில் இருக்கிற முனீஸ்வரன் கோவில். இந்த கோவிலில் என்னென்னா நான் 2-3 வாட்டி நான் கவனிச்சிருக்கேன். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்தால் டெலீட் ஆகிடும். ஏன்னா ஏன் தெரியாது, இல்லை பிளர்ராக வரும் மூஞ்சி சாமியோட ஃபோட்டோஸே எடுக்க முடியாது, ஃபோட்டோஸும் சேவ் பண்ணியும் வைக்க முடியாது. அந்த மாதிரி தான் ஆகிட்டு இருந்தது. ஆனால் இந்த வாட்டி வந்து வீடியோஸ் எல்லாம் எடுத்து எப்படியாவது ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அங்கே போயிட்டு அம்மா வந்து தைப்பொங்கலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நல்லா பூஜையெல்லாம் பண்ணியிருந்தாங்க. பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு முருகர் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே தான் அம்மா வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அங்கே போய் தான் தம்பிக்கு வேண்டுதல் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இதுதான் நான் படித்த ஸ்கூல். எங்கள் ஊரில் இருக்கிற government higher secondary school. 5th வரலும் வந்து ஊருக்குள்ளே இருக்குது. இங்கே வந்து 6த்துலேருந்து 12th வரலும் இருக்குது. இங்கே தான் நான் படித்தேனே. என்னுடைய ஸ்கூலை பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. என் அப்பா, அப்புறமா என்னுடைய தங்கச்சி எல்லாருமே இந்த ஸ்கூலில் தான் படித்தாங்களே. அது வந்து ஊருக்குள்ளே இருக்குல்ல, ஊருக்குள்ளே இருக்குதுன்னு சொல்கிறேன்ல, அந்த ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஸ்கூலில் தான் எல்லாருமே அவங்களுடைய ஹையர் செகண்டரியை முடிப்பாங்க. ஆல்மோஸ்ட் இங்கே வந்து சுத்தியும் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே இந்த ஸ்கூலில் தான் படிப்பாங்க. இந்த ஸ்கூல் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். வெளியெல்லாம் மரம், இந்த படத்துலலாம் காமிக்கிறாங்கல்ல, ஸ்கூலுனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி அழகான ஸ்கூல் தான் எங்கள் ஸ்கூல். சொல்லப்போனால் என் ஹஸ்பண்டும் இந்த ஸ்கூலில் தான் படித்தாங்களே. எங்கள் ஃபேமிலியில் மொத்த பேரும் நாங்கள் எல்லாருமே எங்கள் ஊரில் இருக்க ஸ்கூலில் தான் படித்தோமே. எனக்கு ரொம்பவே இதெல்லாம் நினச்சா ஹாப்பியாக இருக்கும். எங்கள் அப்பாவும் படித்த ஸ்கூல்லேயே நானும் படிச்சிருக்கேன், என் ஹஸ்பண்டும் படிச்சிருக்காங்க, என் தங்கச்சி எல்லாருமே இதே ஸ்கூலில் படித்தாங்கன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் முருகர் கோவிலுக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் ஊர் முருகர் கோவில். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். முருகர்னாலே மலை மேலே இருப்பாருன்னு தானே பேர். அது மாதிரி தான் எங்கள் ஊர்லேயும் மலை மேலே இருக்கிற முருகர் கோவில் தான் இது. படி ஏறி மேலே போக வேண்டியது இருக்குது. இப்போ வந்து ரொம்பவே அழகாக பெயிண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் சின்ன வயசில் தைப்பூசம், தை கிருத்திகை, அப்புறமா இந்த பங்குனி உத்திரத்துக்கெல்லாம் தேர் இழுப்பாங்க. அப்போல்லாம் நாங்கள் வந்து கோவிலுக்கு மிஸ் பண்ணாமல் வருவோம். என்னுடைய முருக பக்தி வந்து இந்த கோவிலிருந்து தான் தொடங்குச்சு என்னவோ நான் அன்றைக்கி தான் யோசிச்சேனே. ஒரு ஒரு கிருத்திகை டைம்லேயும் எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆனாலும் நாங்கள் முருகர் கோவிலுக்கு போனது தவறுனதே இல்லை. இதெல்லாம் புதுசாக வச்சுருந்தாங்க. இந்த அம்மன் சிலை எல்லாமே புதுசாக பெயிண்ட் பண்ணி இப்போ ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகமெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதிகமாக கல்யாணம் எல்லாம் இங்கே ஆக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஒரு நாங்கள் போயிருக்கும் போதே ஒரு 2 கல்யாணம் நடந்துட்டு இருந்தது. பின்னாடி வந்து மண்டபம் கட்டுறதுக்காக ரொம்பவே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, யாகம்லாம் பண்ணி. ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் போயிருக்கும் போது ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. அம்மா வந்து வாங்கிட்டு வந்த மணி எல்லாமே வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு சாமிக்கு வாங்கிட்டு வந்திருந்த பூ, பழம், வெத்தலை பாக்கு, மாலை எல்லாமே வச்சு சாமிக்கு பூஜை பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஒரு பக்கம் போய் அம்மனுக்கு விளக்கேற்றி விளக்கு போட்டுட்ருந்தேன். விளக்கெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு அன்றைக்கி. அப்புறமா நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்த மணியை வச்சு பூஜாரி வந்து முருகர் கிட்ட வச்சு படைச்சாங்க. கற்பூரம் தீபாராதனைலாம் காமிச்சிட்டு எடுத்து மேலே மணி கட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணிகிட்ருந்தாங்க. ஆனால் சாமியை வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி வேணாம் விடு, அவங்க கோவிலில் என்ன நடைமுறை இருக்குது அதே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சாமியை மட்டும் வீடியோ எடுக்கலாம், மற்றபடி எல்லாத்தையும் வீடியோ எடுத்திருந்தேன். ரொம்ப நல்லாவே பூஜை பண்ணியிருந்தாங்க. அப்புறமா வெயிட் பண்ணி நாங்களும் சாமி கும்பிட்டோம். அவங்களும் எங்களுக்கு நல்லா பூஜை பண்ணி கொடுத்துருந்தாரு பூஜாரியுமே. எங்கள் ஊரில் வந்து இருக்கிறதுலே பெரிய கோவில் எதுன்னு சொல்ல போனால் இந்த முருகர் கோவில் தான். ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த முருகர் கோவில். இங்கே வந்து ஷூட்டிங்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த படம் என்னன்றது எனக்கெல்லாம் தெரியல. அதுக்கப்புறமா போய் நவகிரகம் சுற்றலான்னு போயிருந்தேன். நாங்கள் சின்ன வயசில் வரும்போது நவகிரகம் 9ம் ஒரே இடத்துல தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து தனித்தனியாக ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக.
அ க கோவில் மாரி நல்லா ஒரு சின்ன சின்ன மண்டபம் மாரி கட்டி சூப்பரா வச்சிருந்தாங்க. ரொம்பவே அழகா இருந்தது. இதெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருந்தது மலை மேல. இந்த கோவில்ல ஒரு நாகப்பழம் மரம் இருக்கும். அதெல்லாம் சின்ன வயசுல பறிச்சு சாப்ட்டுருக்கோம். ஈவினிங் வந்து ஒரு பியூபர்ட்டி ஃபங்ஷன் இருந்தது. அத தான் அட்டெண்ட் பண்ணிட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்.